அனுராதபுரத்தை ஆண்ட பாண்டியர்கள், குறிப்பாக வட இலங்கையை ஆண்ட ஐந்து பாண்டிய தளபதிகளை பஞ்ச பாண்டியர் என்று குறிப்பிடுகிறார்கள். இவர்கள் அனுராதபுரத்தின் சிங்கள ஆட்சியாளர்களை தோற்கடித்து தங்கள் ஆட்சியை நிறுவினர். விளக்கம். பஞ்ச பாண்டியர். அனுராதபுரத்தை ஆண்ட ஐந்து பாண்டிய தளபதிகள் வட இலங்கையை சில காலம் ஆண்டனர். ஆட்சி. இவர்கள் கிமு எண்பத்தெட்டு வரை தொடர்ந்து ஆண்டதாக விக்கிபீடியா படி தகவல்கள் கூறுகின்றன. இலங்கை வரலாறு. அனுராதபுரம் இலங்கையின் பழமையான நகரங்களில் ஒன்று மற்றும் பண்டைய காலத்தில் தலைநகராகவும் இருந்தது. பாண்டியர்களின் படையெடுப்பு. அனுராதபுரத்தை ஆண்ட சிங்கள மன்னர்களை எதிர்த்து பாண்டியர்கள் படையெடுத்து தங்கள் ஆட்சியை நிறுவினர். தலைநகரம். அனுராதபுரம் பாண்டியர்களால் கைப்பற்றப்பட்ட பின்னர் சில காலம் அவர்களின் தலைநகரமாகவும் விளங்கியது. முக்கிய மன்னர்கள். பஞ்ச பாண்டியர்களில் பாண்டிய மாறன் மற்றும் தாட்டிகன் போன்றவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். முக்கியத்துவம். இந்த படையெடுப்புகள் அனுராதபுரத்தின் அரசியல் நிலையை மாற்றியமைத்தன. மேலும் இலங்கையின் வரலாற்றில் பாண்டியர்களின் பங்களிப்பை எடுத்துக்காட்டுகின்றன.